நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. குலுங்கிய குடியாத்தம், குவிந்த கூட்டம், திக்குமுக்காடி போன Annamalai. எந்த அளவுக்கு கூட்டம் கூடிச்சு என்பதை பற்றி Annamalai அவர்கள் சொல்ல போறாருங்க. அந்த கூட்டத்தை பற்றி என்னுடைய கருத்தாக சில வார்த்தை சொல்ல போறேன். நான் சொல்றது உண்மைதான் என்பதை ஏற்றுக்கொண்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுவீங்க பாருங்க கண்டிப்பாக. இரண்டாவதாக நம்ம பார்க்க இருப்பது திகார் சிறையில் நம்ம அமைச்சர் senthilbalaji Annamalai தந்த அப்டேட்டு. மூன்றாவதாக ஆதாரத்தை கொட்டிய Annamalai, அமலாக்கத்துறை போட்ட டுவீட்டு, சிக்கும் சீனியர் மினிஸ்டர். அந்த சீனியர் மினிஸ்டர் யாருன்னு நான் சொல்ல போறதில்ல. ஆனா அந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசுகின்ற பொழுது, இல்ல Annamalai அவர்கள் கொட்டுகின்ற ஆதாரத்தை கேட்கின்ற பொழுது உங்களுக்கு யாரு சிக்க போறாங்கன்னு தெரிஞ்சிடும். ஸோ ஒட்டுமொத்தமாக பார்க்கலாங்க. முதல்ல குலுங்கிய குடியாத்தம், குவிந்த கூட்டம், அது தொடர்பாக Annamalai அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டுவாங்களேன்.
இன்று குடியாத்தம் தொகுதியில உங்களுடைய அன்பு கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு நடந்து வர விடமாட்டேன்ட்டீங்க, வண்டியில வர விடமாட்டேன்ட்டீங்க, மறுபடியும் நடந்து வர விடமாட்டேன்ட்டீங்க. உங்க அன்பு வந்து என்று அதிகப்படியான அன்பு. தமிழகத்துல நூத்தி எழுபத்தி ஏழாவது தொகுதியில் நின்று கொண்டிருக்கின்றோம் ஐயா. நூத்தி எழுபத்தி ஏழாவது தொகுதியில் நின்று கொண்டிருக்கின்றோம். நூத்தி எழுபத்தி ஆறு தொகுதிகளை தாண்டி வந்திருக்கின்றோம். அப்ப தமிழக மக்களுடைய மனநிலை என்ன, எப்படி யோசிக்கிறாங்க, அரசியல் களம் எப்படி இருக்கிறது, ஒரு விவசாயி எப்படி யோசிக்கின்றார், சிந்திக்கின்றார், இல்லத்தரசு எப்படி யோசிக்கிறாங்க, ஸ்கூலுக்கு போற குழந்தை இருக்கக்கூடிய வீட்டுல தாய் எப்படி யோசிக்கிறாங்க, எல்லாரையும் பார்த்து கொண்டு வருகின்றோம் ஆறு மாத காலமாக. ஆனால் குடியாத்தத்தை பொறுத்தவரை இதுவரை பதினாறு தொகுதியில நம்மளால நடக்க முடியாம வண்டியில் வந்திருக்கிறோங்க ஐயா. பாதி தூரமோ முழு தூரமோ வண்டியிலே வர வேண்டிய கட்டாயம். இந்த குடியாத்தை பொறுத்த பொறுத்தவரை மிகப்பெரிய அளவுல உங்களுடைய எழுச்சி, மிகப்பெரிய அளவு. அதாவது ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் ஐயா, ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்க முடியும், மாற்றத்திற்கு நீங்கள் தயாராகிவிட்டீர்கள். மாறணும்.
கொஞ்சம் மைக்கு கரகரன்னு இருக்குல்ல, என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பதினாறு தொகுதிகளில் நம்மளால என் மக்கள் என் மண் நடைப்பயணத்தை தொடர முடியல, அவ்வளோ கூட்டங்க. முதல்ல நடந்து போயிடலான்னு சொல்றதுக்காக நடந்து போறோம். அப்புறம் சரி நடந்து போனா முடியாது என்பதற்காக வாகனத்தில் போறோம். ரெண்டுமே முடியாததுனால எங்க கூட்டம் கூடி இருக்குதோ அங்கேயே பேசிட வேண்டியது. அந்த அளவுக்கு இந்த மக்களுடைய பேரன்பு அதிகமாக இருக்கிறது. அதுவும் இந்த மக்கள் எதற்காக வராங்க, Annamalai பார்க்கறதுக்காக வராங்க அப்படின்னு Annamalai அவர்கள் தன்னடக்கத்துடன் சொல்லுவாரு. மாற்றம் வேண்டும். ஏற்கனவே நாங்கள் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு மாற்றத்தை எதிர்பார்த்தோம், ஆனால் மாற்றம் நிகழவில்லை. அதனால மாற்றம் வேண்டும், அது Annamalaiயால முடியும், மோடி அவர்களால் முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்பி வந்திருக்கிறீங்க. உங்களுடைய கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது அந்த மாற்றத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற வெறி எனக்குள்ள இருக்கிறது அப்படின்னு குவிந்த கூட்டத்தை கண்டு ஆர்ப்பரித்து Annamalai அவர்களும் பேசுவாருங்க.
அந்த அளவுக்கு Annamalai அவர்களை நடக்க விடாம செய்து விட்டது அங்கே குவிந்த கூட்டம். அந்த கூட்டம் தொடர்பாக நாம சில வார்த்தைகளை சொல்வோம், அப்பதான் நீங்க லைக் போடுங்க வீடியோவுக்கு. என்னன்னா, ஆம்பூர்ல பேசினாரு, வாணியம்பாடியில பேசினாரு, கடைசியாக குடியாத்தத்தில் பேசினார். ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து பயங்கர கூட்டம் தான். அதை நான் நேரடியாக அந்த நடைப்பயணத்தின் போது ஒளிபரப்பான வீடியோக்களை பார்க்கின்ற போது கண்கூடா தெரிஞ்சது. இதை ஏன் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஆம்பூராக இருந்தாலும் சரி, வாணியம்பாடியாக இருந்தாலும் சரி, குடியாத்தமாக இருந்தாலும் சரி, சிறுபான்மையர் அதிகமாக இருக்கக்கூடிய இடம், குறிப்பாக இஸ்லாமியர்கள் குவிந்திருக்கின்ற இடம். அங்கே தொழில் நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, கடைகளாக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, புழங்குற ஆட்களாக இருந்தாலும் சரி, மிகவும் அதிகமாக நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க இஸ்லாமியர்கள். அந்த இடத்துல இந்த அளவுக்கு கூட்டம் கூடியிருக்குன்னா பாஜக சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சியா? பாஜக சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சியா இருந்தா ஏன் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல இவ்வளோ கூட்டம் கூடணும்? ஏப்பா வந்திருக்கிறவங்க எல்லாம் ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர்களா? அங்கே வந்திருக்கிறவங்களாம் நான் பார்க்கின்ற போது இஸ்லாமியர்கள் குறைவாக தான் இருந்தாங்க, மாற்று மதத்தை சார்ந்தவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அப்படியும் ஒரு பாசிட்டிவான ஒரு கருத்தை நான் சொல்லுவேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்துக்களுக்கு எதிரான கட்சி திமுக, அதனால நம்முடைய சம்பிரதாயத்தை காப்பாற்றக்கூடிய, நம்முடைய பாரம்பரியத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரே கட்சி பாஜக, நாம அதற்கு ஆதரவு தருவோம் அப்படின்னு குடியாத்தத்தில் கூட்டம் கூடி இருக்குது. என்ன அர்த்தம்? பின்ன குடியாத்தமே சிறுபான்மையர்கள் நிறைந்திருக்கின்ற இடத்துல இவ்வளோ கூட்டம் கூடி இருக்கிறது, இந்துக்கள் தான் வந்திருக்கிறாங்கன்னா நம்ம பாரம்பரியத்தை காப்பாற்ற போற கட்சி, நம்ம ஆதரவு தெரிவிக்கலாம் என்னன்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த பேரும் திராவிடத்துக்கு ஓட்டு போட்டவங்க இப்போ பாஜக நம்பி வந்திருக்காங்க. எப்படியா இருந்தாலும் சரி, இந்த கூட்டமானது Annamalaiக்கோ மோடிக்கோ சேர்ந்த கூட்டத்தை விட மாற்றம் வரும், இவங்களால நிகழ்த்த முடியும் என்று நம்பி வந்திருக்கிற கூட்டமாக நான் பார்க்கிறேன். ஸோ இத்தனை நாளும் யாருக்கோ வாக்களித்து சலித்து போய் புதியவர்கள் ஒருவரை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு நினைச்சு இந்த கூட்டம் கூடியிருக்கு. இரண்டாவது, நேற்று அரசியல் களத்தில் ஒரு பெரிய நிகழ்வு. நம்முடைய நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்க போட்டாரு. இப்படி நடிகர் விஜய் கட்சி தொடங்கின உடனே மாற்று கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒட்டுமொத்த பேரும் விஜய் பின்னாடி தான் ஓட போறாங்க, மற்ற யாருக்குமே செல்வாக்கு இருக்க போறது கிடையாது அப்படின்னு எல்லாம் பேசினாங்க. இரண்டாவது, நடிகர் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி தொடங்கிட்டார் என்று சொன்ன பிறகு எல்லா டிவியிலும் பிரேக்கிங் நியூஸு, கட்சி பெயர் என்ன, கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, யாருடன் கூட்டணி, அவருடைய செல்வாக்கு என்ன, கடந்த கால செயல்பாடுகள் என்ன, அரசியல் வந்தால் ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா, அவர் யாருடைய தழுவலாக வந்திருக்கிறார், யாரை தலைவராக ஏற்றிருக்கின்றார், அவருடைய சித்தாந்தம் என்ன, நாடாளுமன்ற தேர்தலில் நிற்க போறாரா இல்லையா, இல்லை சட்டமன்ற தேர்தல் தான் நிற்க போறாரா, சட்டமன்ற தேர்தல் நிற்க போறாருன்னா வேட்பாளர்கள் யாரு, இப்படி இருபத்தி நான்கு மணி நேரமும் என்னவோ விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கின உடனே ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் மாற்றம் நிகழ்ந்துவிடும் என்ற போர்வையில ஊடகங்கள் அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து கேட்கிறாங்க, எல்லா அரசியல் விமர்சகர்கிட்டையும் கருத்து கேட்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக பிரேக்கிங் நியூஸே போயிட்டு இருக்குது. அதனால ஒன்று இருக்கின்ற இளைஞர்கள் ஒட்டுமொத்தமாக விஜய் பின்னாடி ஓட போறாங்க, Annamalaiக்கு கூட்டம் வராது அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதையெல்லாம் தவிடுபொடியாக்கி கூட்டம் வந்தது. இரண்டாவது, இந்த செய்தியை பார்க்கறதுக்கு எல்லாரும் டிவியில் உட்காந்துருவாங்கன்னு பார்த்தாங்க. அதையும் தாண்டி அண்ணாமலை பேசுறதுக்கு நேற்று கூட்டம் வந்தது. மற்ற நாளில் வந்த கூட்டத்தை விட நேற்று ஆம்பூர், வாணியம்பாடி, குடியாத்தத்தில் வந்த கூட்டமானது பாஜகவுக்கு செல்வாக்கு இருக்குது என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு கூட்டமாக நான் பார்க்குறேங்க. எந்த அரசியல் நிகழ்வுகள் ஏற்பட்டாலும் தமிழகத்தில் மாறாம பாஜக பின்னாடி நிற்போம் என்பதை நேற்று வந்த கூட்டமானது உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதனால நேற்று வந்த கூட்டத்தை ஸ்பெஷலாக பார்க்கறதுல தப்பே கிடையாது என்பது என்னுடைய எண்ணங்க. அதற்கு பிறகு senthilbalaji திகார் சிறையில் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு கேட்டுவாங்க.
அமலாக்கத்துறை டெல்லி கொண்டு போவதை இங்கே வச்சிருக்கிறதுக்கு காரணம் சார்?
ஆனா இல்ல, கேஸ் வந்து இங்க தானே நடக்குது. அண்ணா, அதாவது அமலாக்கத்துறை வந்து எல்லா கேஸுமே டெல்லிக்கு எடுத்துட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாதுங்கண்ணா. ஹெட் குவார்டர்ஸ் டெல்லியில இருக்கு, இடி அதிகாரிகள் இங்க இருக்கிறாங்க, ஆபீஸ் இங்க இருக்கு, இன்ட்ரோகேஷன் இங்க நடக்கிறாங்க. ஸோ இடிக்கென்று தனி கோர்ட்டுகள் இங்க இருக்கு. அதற்கு மேல உயர்நீதிமன்றம் சென்னைக்கு போறாங்க, உச்சநீதிமன்றம் டெல்லிக்கு போறாங்க. ஆனா எல்லோரையும் டெல்லி சொல்ல கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் அமலாக்கத்துறை இல்லை. அது அமலாக்கத்துறை சட்டத்திலே மிக தெளிவா இருக்குங்கண்ணா.
அண்ணாமலை சொல்றதெல்லாம் கேட்டிருப்பீங்க. ஒன்று மட்டும் உறுதியாக இருக்கிறது, அண்ணாமலை அவர்கள் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் உள்ளதான் இருக்க போறாரு அப்படின்றது நன்றாக தெரிகிறது. அந்த கான்பிடென்ட் இல்லைன்னு வச்சுங்களேன், நம்ம senthilbalaji அவர்களை திகார் சிறைக்கே கூட்டு போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவர் அரசியலில் பெரும்புள்ளியா இருக்கிறாருங்க, இன்னும் அமைச்சராகவே தொடர்கின்றாருங்க. அதனால இங்க இருந்தா விசாரணை ஒழுங்கா நடக்காது. இவர் அமைச்சராக இருப்பதனாலும் ஆளுங்கட்சியாக திமுகவே இருப்பதனாலும் கண்டிப்பாக விசாரணை மீது அழுத்தத்தை போடுவாங்க. சுதந்திரமாக விசாரணை நடக்க வேண்டும் என்றால் இவரை திகாருக்கு கூட்டு போயிட்டு டெல்லியில தான் நாங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அமலாக்கத்துறையானது இந்நேரம் நம்ம senthilbalaji அவர்களை இடமாற்றி இருப்பாங்க. ஆனால் இங்க வழக்கு விசாரணைக்கு எந்தவித தடையும் கிடையாது. திமுகவும் senthilbalaji பற்றி கவலைப்படுவதே கிடையாது. சிறையில் தானே இருக்காரு, இருந்துட்டு போட்டோம், அவருக்கு தேவை அமைச்சர் பதவி தானே கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போதைக்கு நமக்கு செந்தில் பாலாஜியும் தேவையில்லை, செந்தில் பாலாஜி ஆதரவும் தேவையில்லை, அதனால உள்ள இருக்கட்டும்பா, செந்தில் பாலாஜி உள்ள இருந்தா அடுத்த அமைச்சர்களை நோண்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி விஷயத்தை திமுக கண்டுக்காம விட்டுடுச்சு. அதனால செந்தில் பாலாஜி அவர்கள் பிரச்சனை என்பது பாஜகவுக்கு தலைவலி கிடையாது, விசாரணைக்கும் தடை கிடையாது. அதனால திகாருக்கு கூட்டு போக வேண்டாம் என்பதைத்தான் மறைமுகமாக இங்க வழக்கு நடக்குது. உயர்நீதிமன்றங்கள் இருக்கிறது, அமலாக்கத்துறை ஆபீஸ் இருக்கிறது. இங்க முடியலன்னா உச்சநீதிமன்றம் போறாங்க. அதனால அவரை திகாருக்கு தான் அழைச்சிட்டு செல்லணும் அப்படின்னு அவசியம் கிடையாது.
எல்லா வழக்கும் திகாருக்கு போக வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. senthilbalaji வழக்கு இங்கே முறையாக நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு Annamalai அவர்கள் அப்டேட்டாக சொல்லுவார். அதற்கு பிறகு மணல் கொள்ளை சிக்கும் சீனியர் மினிஸ்டர் அமலாக்கத்துறையே ட்வீட் போட்டுடுச்சான். அது என்னன்னு கேட்டுவாங்க.
எனக்கு இடி பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இன்னைக்கு ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே அசையா சொத்துக்கள் கைப்பற்றி இருக்கிறாங்க, பேங்க் அக்கௌண்ட்டை சீஸ் பண்ணியிருக்காங்க, பல விஷயங்கள். நீங்கள் கேட்குற அந்த ஸ்பெசிஃபிக் கேஸை பொறுத்த வரைக்கும் அரசுக்கு வந்து நேரடி தொடர்பு இருக்குது. ஏன்னா அந்த பாலிசியை மாற்றினது, கியூஆர் கோடு சிஸ்டத்திலிருந்து, ஃபேக்கு கியூஆர் கோட்லேருந்து எந்த விதமான சப்போர்ட்டும் அமலாக்கத்துறைக்கு கொடுக்காம இருந்தது. ஏன் அமலாக்கத்துறைக்கு போன ஒருத்தரே அமைச்சர் வந்து என்னைய பேசக்கூடாது, சாட்சி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னு லாங் லீவ்ல அந்த இன்ஜினியர் போனது. ஸோ பல மர்மங்கள் இதில் இருக்கு. ஸோ இந்த வழக்கை பொறுத்தவரை தமிழகத்தில் சாண்ட் மைனிங்கை பொறுத்த வரைக்கும் முதற்கட்டமாக பல ஆயிரம் கோடி ரூபாய் வருமான இழப்பு தமிழக அரசுக்கு ஏற்பட்டிருக்குன்னு உயர்நீதிமன்றத்தில் சயின்டிபிக் ஸ்டடி, சேட்டலைட் ஸ்டடியை வச்சு அமலாக்கத்துறை அறிக்கை கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு இந்த வழக்கு முடியும் பொழுது இது முறைப்படி என்கொயரி நடந்து சாட்சிகள்லாம் விசாரிச்சு வழக்கு போகும் பொழுது அரசுக்கு எந்த அளவுக்கு இதுல தொடர்பு இருக்குது என்கின்ற முழுமையான விஷயம் மக்கள் அப்பதான் மக்களுக்கு தெரியணும். ஏன்னா இதே அரசு சொன்னாங்க, நாங்க வந்தோம் அப்படின்னா கனிம வளத்துக்கு தனியாக ஒரு துறை அமைப்போம் என்று சொன்னார்கள். தனியாக இன்னைக்கு அரசுக்கு கனிம வளத்திலிருந்து வரக்கூடிய வருமானம் less than hundred crore, thousand crore, ஆயிரம் கோடியை விட குறைவான பணம் தான் கனிம வள வளம் மூலமாக அரசுக்கு வருமானம் வருது. ஆனா ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல கனிம வளத்தை ஒரு ஒரு ஆண்டும் வெளியே போகுது. அப்ப இந்த பணம் வந்தாவே தமிழகத்தில் லஞ்ச ஊழலை அழிச்சிடலாமேங்க மேடம். வெறும் ஆயிரம் கோடி ரூபாய் தான் அரசுடைய வருமானம் முழு கனிம வளத்துல, இவ்வளவு பெரிய மாநிலத்துல, இவ்வளவு ஆறுகள் பாயக்கூடிய மாநிலத்துலன்னு சொன்னா ஒரு சின்ன குழந்தை கூட நம்ப மாட்டாங்க.
இந்த மணல் கொள்ளை தொடர்பாக முறையாக விசாரணை நடக்கக்கூடாது என்பதற்காக எப்படியெல்லாம் வந்து திமுக தடுக்குது என்பதை பற்றி ஒவ்வொன்றா சொல்லுவாங்க. அதுலேயும் போலி கியூஆர் கோடு அப்படியே ஸ்கேன் பண்ண வேண்டியது, பணம் அனுப்ப வேண்டியது. அந்த பணம் என்பது நேராக கவர்மெண்ட்டு கட்டுறதாக ஒவ்வொரு மணல் எடுக்கின்ற லாரிக்காரங்களும் நினச்சிக்குவாங்க. ஆனால் அந்த போலி கியூஆர் கோடு என்பது நேராக தனியாருக்கோ இல்லை அமைச்சருடன் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை இந்த மணல் கொள்ளையில் அரசாங்கமே ஈடுபட்டிருக்குது என்று நம்ம Annamalai சொல்லுவார். ஸோ அவங்களுக்கோ போய் சேர வேண்டிய ஒரு போலியான கியூஆர் கோடு, அதுலேயும் பல விஷயங்களை உண்மை சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக அதிகாரியை துரத்தி அடிச்சிருக்கோம் திமுக அரசாங்கம். அதனால் மணல் கொள்ளை தொடர்பாக பாஜகவும் அப்டேட்டில் தான் இருக்கிறது, அமலாக்கத்துறையும் அப்டேட்டில் தான் இருக்குது. அவங்கள ட்வீட் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தேர்தல் நெருக்கத்தில் இந்த ஆற்று மண கொள்ளை கனிம வளத்துறை யார்கிட்ட இருக்குதோ அந்த சீனியர் மினிஸ்டரை அழகாக தட்டி தூக்க போகிறாங்க என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஏற்கனவே அந்த சீனியர் மினிஸ்டரை பொறுத்த வரைக்கும் நீர்வளத்துறையினுடைய முதன்மை செயலாளரை கூப்பிட்டு அமலாக்கத்துறை ரெண்டு முறை விசாரணை நடத்துகின்ற பொழுது அடுத்தது நம்மளை நெருங்கிடுவாங்களோ என்பதற்காக உடல்நிலை சரியில்லை என்று சொல்லிவிட்டு அப்போலோ ஹாஸ்பிட்டலில் ரெண்டு நாள் போய் படுத்துக்கிட்டார். கடைசியில் அமைச்சரை நெருங்கலை அமலாக்கத்துறை. விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா நீர்வளத்துறை செயலாளருடன் முடிந்து போய்விட்டது. ஸோ அடுத்தடுத்தது வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் குத்தகைதாரர்களும் ஒப்பந்ததாரர்களையும் போய் ஓ அலசி ஆராய்ந்து அவங்ககிட்ட இருக்கின்ற ஆதாரத்தை திரட்டி அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தான் அடுத்தது அமைச்சரை நெருங்குகின்ற நேரமாக இருக்கும். அது வரைக்கும் அமைச்சர் சுதந்திரமாக வெளியே சுதன் சுற்றலாம் அப்படின்ற செய்தி தான் வந்தது. ஸோ இப்போ மீண்டும் மணல் கொள்ளை தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படலை என்று செய்தியாளர் கேட்கின்ற பொழுது தொடர்ச்சியாக அமலாக்கத்துறையானது என்ன நடக்குது என்பதை பற்றி ட்வீட் போட்டுட்டு இருக்காங்க. அடுத்தது எல்லாரும் சிக்க போகிறாங்க என்பதை Annamalai அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த அப்டேட்டாக கொடுத்துருப்பாரு. ஸோ அவரும் ஏகப்பட்ட ஆதாரத்தை கொட்டினார், நம்மளும் கேட்டிருப்போம். ஸோ இந்த மூன்று செய்திகள் தாங்க இன்னைக்கு. அதற்கு பிறகு விசாரணை அமைப்பை விளையாட்டாக நினைத்த சீமானு வச்சு செய்த என்ஐஏ, இந்த விஷயங்களை தான் அடுத்த வீடியோவாக பார்க்க போகிறோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.